السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وتحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. صدق الله العظيم. ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த மன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு முஸ்லிம் மற்ற முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இப்போ இந்த தலைப்புல பார்த்தோம்னு சொன்னா, நம்ம முஸ்லீமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இஸ்லாமிய கடமைகள் வந்து ஃபர்ஸ்ட் 5 இருக்கு. எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். கலிமா, நோன்பு, கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். இப்போ ஆல்ரெடி இஸ்லாத்தில் இருக்கிற இந்த 5 கடமையே நம்மளால வந்து கடைபிடிக்க முடியலையே, இன்னும் முஸ்லீம்களுக்கு வேற தனியா செய்யணுமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனா அந்த முஸ்லீம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல வந்து ஹதீஸ் கிதாப் சஹீஹ் முஸ்லீம் அந்த கிதாப்ல முஸ்லீம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பத்தி இந்த மாதிரி சொல்றாங்க. ஒரு முஸ்லிம் சகோதரரை சந்தித்தால் அவர்களுக்கு சலாம் கூறு, அவர் உன்னை விருந்துக்கு அழைத்தால் நீ அதை ஏற்றுக்கொள். அதே போல அவர் நோயாளியாக இருக்கும்போது அவர்களை சந்தித்து நலம் விசாரித்துக்கொள். அவர்கள் வஃபாத்தாகிவிட்டால் அவருடைய வஃபாத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, அதாவது ஜனாசாவை பின்பற்றிக்கொள். அதே போல் அவர் எவர் ஒருவர் தும்பி அல்ஹம்துலில்லா என்று சொல்வார்களோ அவர்களை நீ யர்ஹமுகுமுல்லா என்று துஆ செய். இவ்வாறாக இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக முஸ்லிம் கிதாபிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான வகையில் முதலாவதாக பார்த்தோமேயானால், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம் சகோதரரை பார்க்கும் பொழுது சலாம் சொல்லுவது. இந்த சலாம் சொல்லுவது அப்படிங்கிற சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரு சிறிய வார்த்தையில பெரிய ஒரு லாபம். அதாவது ஒரு கல்லுல 2 மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சிறிய வார்த்தையில பெரிய லாபம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு இதை சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இடத்துல நிறைய சஹாபிகள்கிட்ட இந்த மாதிரி சலாமை வந்து சொல்ல சொல்லி ஏவி இருக்கிறாங்க. அதே போல ஒரு சில ஹதீஸ்கள்ல வருது, குழந்தைகள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடி ஓடி வருவாங்களாம் சலாம் சொல்றதுக்காக வேண்டி. ஆனா அவங்க சொல்றதுக்கு முன்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சலாம் சொல்லிடுவாங்க. இப்ப இந்த மாதிரி குழந்தைகள்கிட்டயும் சரி அல்லது பெரியவங்கள்ட்டும் சரி, நம்ம நண்பர்கள்ட்டையும் சரி, நம்ம எதிரிகள்கிட்டையும் சரி, அது சலாம் சொல்றதுனால ஒரு பெரிய ஒரு பலன் இருக்குது என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். இப்ப அனஸ் ரலியல்லாஹு அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க, அனசே நீ வீட்டுக்குள்ள போகும்போது சலாம் சொல்லிட்டு போ. ஏன்னு சொன்னா அந்த சலாம் வந்து உனக்கும் உங்க வீட்டாருக்கும் பரக்கத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒரு ஜும்லா, அந்த சொன்னவருக்கும் அவருடைய வீட்டாருக்கும் அவங்க குடும்பத்தார்களுக்கும் பரக்கத்தா இருக்கும் அப்படின்னு சொன்னா அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்ப இருக்கிற காலத்துல நம்ம எவ்வாறாக சலாம் சொல்கிறோம்? தந்தை மகனா இருந்தாலும் கூட ஒரு வீராப்பாக மூஞ்சியை திருப்பி கொண்டு போகும் காலம். இப்ப நாம் சலாம் சொல்வதை நாம் கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல ஒரு விருந்தினை அழைத்தால் அந்த விருந்தை ஏற்றுக்கொள்வது நம்ம மீது கடமையா இருக்கின்றது. கடந்த வாரத்தில் அல்தாஃப் மௌலானா கூட அவங்க வீட்டுல வந்து ஒரு விருந்தை ஏற்பாடு பண்ணி நம்மளை வந்து அழைச்சிருந்தாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய ஃபஸ்ல்னால நம்ம அனைவரும் வந்து அந்த பரக்கத்தான ஒரு மஜ்லிஸ்ல வந்து அந்த விருந்துல வந்து கலந்துக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தந்திருக்கிறான். அதுக்காண்டி நம்ம அல்லாஹ் தாலாவுக்கு நிறைய சுக்குர் செய்யணும். ஏன்னு சொன்னா அவங்க வந்து விருந்துக்காக வேண்டி ஒரு மஜ்லிஸ்க்காக வேண்டி நம்மளை அழைச்சிருக்காங்க, நம்ம அதை வந்து ஏத்துக்கிட்டு போயிருக்கோம், ஒரு கடமையை வந்து நம்ம நிறைவேற்றி இருக்கோம். இப்ப அது மூலயமா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது என்பதை வந்து நம்ம யோசிக்கணும். அதே போல ஒரு நோயாளி இருக்கும்போது அவங்கள வந்து சென்று நலம் விசாரிக்கணும். இப்ப இருக்கிற காலத்துல பார்த்தோம்னா முன்னாடி இருக்கிற காலத்துல இருந்து இப்ப இருக்கிற காலத்துல வந்து நோயாளிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து அதிகரிச்சிட்டாங்க. அவங்க உணவின் காரணமாகவும் அதே போல இந்த சூழ்நிலையின் காரணமாகவும் நோயாளிகள் அதிகமா இருக்கிறாங்க. ஆனா அந்த நோயாளிகளை கவனிக்கக்கூடியவர்களும் அவங்கள வந்து விசாரிக்கக்கூடியவர்களும் ரொம்பவுமே வந்து கம்மியாயிட்டு வரும். நம்ம காஃபிர் சகோதரர்களை கூட விசாரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, நம்ம இஸ்லாத்தை இருந்துகிட்டு இஸ்லாத்தினுடைய கடமைகளை நம்ம பின்பற்றிக்கிட்டு அதே போல ஒரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல ஒன்றான இந்த நோயாளிகளை விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கடமையை நம்ம வந்து பின்பற்றுவது நம்ம மீது கடமையா இருக்கிறது. அதே போல ஒரு ஹதீஸ்கள்ல வருது, ஒரு நோயாளி இருக்கும் பொழுது அந்த நோயாளியை போய் நலம் விசாரிப்பது என்பது கடமையாகும். அவ்வாறாக நலம் விசாரிக்காவிட்டால் அவன் பாவமாகிறோம் என்று சொல்றாங்க. இப்ப அவ்வாறாக நம்ம நோயாளி இருக்கும் பொழுது அவங்கள போய் நன்மையை விசாரிப்பது என்பதை வந்து நம்ம வாழ்க்கையிலே கடைபிடிச்சுக்கொள்ளணும்.
அதே போல ஒரு ரொம்ப சிறிய செயல், தும்பினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். இப்ப அவ்வாறாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்பவருக்கு நம்ம வந்து யர்ஹமுக்கல்லாஹ் அப்படிங்கிற ஒரு துவா வந்து செய்யணும். இது வந்து ஒரு சுன்னத்தும் கூட, ஒரு கடமையும் கூட. இப்ப இந்த துவா வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்து ஒரு எத்தி வச்சிருக்கிறாங்க, நமக்கு வந்து ஒரு ஹதீஸா சொல்லியிருக்கிறாங்க, அல்லது வந்து வரலாறுல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இது ஒன்றும் ஒரு சும்மா சொல்லிட்டு போறதுக்கான வார்த்தை கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஒரு முக்கியமான வார்த்தையோ அதே போல வந்து யர்ஹமுக்கல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவா செய்யறதும் வந்து ஒரு மிக பலன் தரக்கூடிய வார்த்தையா தான் இருக்கும். இப்ப எனவே நீ யாராவது நம் சகோதரர்களோ நம் அருகில் இருப்பவர்களோ தும்பி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்னவருக்கு நாம் யர்ஹமுக்கல்லாஹ் என்று துவா செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த கடமையை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதே போல இறுதியாக பார்த்தோமே ஆனால் ஜனாசாவை பின்பற்றுவது. ஜனாசாவை பின்பற்றுவது என்பது இப்ப சில பேர் வந்து ஜனாசா தொழுகணும், தொழுகுனா என்ன நன்மை, அவங்களுக்கு என்ன நன்மை, நமக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்க வந்து ஏதோ ஒரு சும்மா ஒரு ஊருக்கு போகும்போது ஒரு பள்ளியாசல நுழையிறாங்க, அங்க வந்து ஒரு ஜனாசா தொழுகை நடக்குது அப்படின்னா அவங்களும் வந்து கலந்துக்கிட்டு அதுல துவா செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து மகஃபிரத்துக்காக வேண்டி துவா செஞ்சுட்டு போவாங்க. இதே அந்த ஜனாசா தொழுகை பத்தி ஒருத்தருக்கு தெரியல அப்படின்னு சொன்னா அவங்களுடைய ஃபர்லான தொழுகையும் சுன்னத் தொழுகையும் மட்டும் கடைபிடிச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஊரை பார்த்து கிளம்பிடுவாங்க. இப்ப அவ்வாறாக இருக்கக்கூடாது. யாருடைய ஜனாசாவா இருந்தாலும் அவங்களுக்காக வேண்டி அந்த ஜனாசாவை பின்பற்றுவதும் இந்த ஜனாசாவை தொழுவதும் அவர்களுக்காக வேண்டி துவா செய்வதும் நம் மீது கடமை. நம்ம அந்த ஜனாசாவை பின்பற்றுறோம் அப்படின்னு சொன்னா சும்மா பேருக்காக வேண்டி ஜனாசா பின்னாடி அந்த கபிர்ஸ்தான் வரைக்கும் போறதும், அங்க போயிட்டு யாசின் துவா செய்வதும், அதே போல இமாம் தொழு வைக்கிறாரு அதே போல தொழுவதும் அவ்வாறாக கிடையாது. இப்ப நம்ம இருக்கிற காலத்துல ஃபர்ல் தொழுகையில என்னென்னமெல்லாம் குழப்பம் வந்திருக்கோ அதே போல நிறைய குழப்பம் ஜனாசா தொழுகையிலே வந்திருக்குது. ஜனாசா தொழுகும் போது ஒவ்வொரு அல்லாஹ் அக்பருக்கும் கையை உயர்த்தணுமா வேணாமா, இல்ல சலாம் கொடுக்கும் போது கையை கீழே விட்டுட்டு சலாம் கொடுக்கணுமா, இல்ல கட்டிக்கிட்டே சலாம் கொடுக்கணுமா, இவ்வாறாக நிறைய குழப்பம் வந்து வந்திருக்குது. இப்ப அவ்வாறான குழப்பங்களை வந்து நம்ம வந்து எந்த விஷயத்துல வச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல ஒன்னான ஜனாசா தொழுகையை பின்பற்றுவது, அந்த விஷயத்துல நம்ம வந்து இவ்வளவு பெரிய குழப்பத்தை வந்து வச்சு அதை வந்து பின்பற்றிட்டு இருக்கோம். இப்ப இந்த ஜனாசாவை பின்பற்றுவது என்ற கடமையையும் நம்ம வந்து முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதே போல அமல் செய்யணும். அதே போல நம்ம கல்பை வந்து ஹாஜராக்கி அவங்களுக்கான தொழுகையை நிறைவேற்றி அவங்களுக்கான மகஃபிரத்துக்காக துவாவை செய்யணும். இப்ப இவ்வாறான 5 கடமைகளை நாம் இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருப்போம்னு தெரியல, அல்லா தாலா இப்ப தெரியக்கூடிய நசீபை தந்திருக்கான். எனவே இனிவரும் காலங்கள்ல இந்த 5 கடமைகளையும் நம் வாழ்க்கை முழுதும் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லா தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் இந்த மஜ்லிஸில் நாம் கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம் வாழ்க்கையில் அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லா தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.